வரும்னு சொல்கிறீங்க?
ஆ வருவார், அதுதான் வெயிட் பண்ணிட்டுருக்கோம், வருவார்.
6 மணிக்கு எப்படி வரும்னு சொல்கிறீங்க? அது எப்படி கரெக்டாக 6 மணிக்கு சொல்கிறீங்கன்னு கேட்குறேன்.
6 மணி சொல்லலை, கரெக்டாக 6 மணி ஆயிரும்.
இப்போ தானே சொன்னீங்க 6 மணிக்கு ஆயிரும்.
ஆமாம்,
6 மணிக்கு கன்ஃபார்ம் ஆயிருங்களா?
நான் சொல்ல முடியாதுண்ணா.
சரி, நீங்கள் யார்கிட்டயாவது ஃபோன் பண்ணி கேட்டு ஏதாவது கட்டலாம்.
இல்லை, எனக்கு யார்கிட்டையும் கேட்க முடியாது, நான் பிச்சை எடுக்க முடியாதுண்ணா. சரியா?
அப்போ நீங்கள்
எல்லா மாதமும் கரெக்டாக நான் பிச்சை எடுக்க முடியாது.
கொடுக்குற டேட்டில் கட்டியிருக்கணும்லண்ணா. அப்போ
நான் எல்லா மாதம் கரெக்டாக நான் பிச்சை எடுக்க முடியாதுங்க.
சரி, நீங்கள் கொடுக்குற டேட்டில் கட்டியிருக்கணும். நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்க.
சரி கட்டுறேங்க, இன்றைக்கி தான் டியூ டேட்டு, இன்றைக்கி தான் டியூ டேட்டு.
காலையிலேருந்து நீங்கள் ஃபோன் பண்ணியிருந்தேன்னா இங்கே வந்திருக்கவே மாட்டேன்.
நாங்கள் இங்கே சண்டேங்க, இன்றைக்கி சண்டே ஹாலிடே.
சண்டே சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருந்தீங்க.
சரியா?
சரி, நான் இந்த கால் நீங்கள் வீடியோலேயே காட்டுறீங்களா?
சண்டே நாங்கள் வெளியே எங்கள் சண்டே.
நான் கால் ஹிஸ்ட்ரியே எடுத்து காட்டுறேன்.
ஆ நீங்கள் என்ன இல்லைன்ட்டியா?
ஆமாம், இல்லைன்ட்டு இங்கே பாருங்க உங்கள் நம்பர்.
ஆ சரிங்கண்ணா, இன்றைக்கி சண்டே டேட்னா ஹாலிடேண்ணா, இப்போ தான் கடை திறந்துருக்கோம் வெளியே.
ஹாலிடே ஹாலிடே அன்னைக்கு நாங்கள் வேலை செஞ்சோம்.
சரி, நாங்கள் அதுக்காக வந்து ஹாலிடே ஹாலிடே நல்லது கெட்டது இப்போ ஹாலிடே அன்றைக்கி நாங்கள் வந்து ஹாலிடே, நான் சொல்கிறது புரிஞ்சுங்க, நான் சொல்கிறது புரிஞ்சுங்க.
எங்கள் நீங்கள் கட்டினாதான் நீங்கள் கட்டினாதான் நாங்கள் வீட்டுக்கு போக முடியும். அது வரைக்கும் நாங்களும் போக முடியாது.
ஹாலிடே அன்றைக்கி நாங்கள் நல்லது கெட்டதுக்கு போகணும், நல்லது கெட்டதுக்கு போகக்கூடாது ஒன்று அவசியம்.
நீங்கள் வெளியே போகிறீங்க, நாங்கள் குழந்தை குட்டியோட வெளியே போகக்கூடாதுங்களா?
ஆ ஏங்க, நாங்கள் இன்னைக்கு டியூ இன்னைக்கு தான் டியூ டேட்டு, இன்றைக்கி தாங்க டியூ டேட்டு.
நீங்கள் கட்டி முடிச்சிருந்தா நான் வேலையை முடிச்சு நான் போயிருப்பேன்ல. ஆமாம், சரிண்ணா, 6 மணி ஆக போகுதுண்ணா, 5 மணி ஆயிடுச்சுண்ணா.
ஆ
காலையிலேருந்து ஃபோன் பண்ணி ஏதாவது சொல்ல வேண்டியதானண்ணா?
இங்கே பாருங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் ஆஸ்பத்திரி போயிருந்தேன், என்ன பண்ணலாம்? குழந்தை தூக்கிட்டு ஆஸ்பத்திரி வந்தேன்.
அது ஏதாவது சொன்னால் தானே எங்களுக்கு தெரியும். எதுவுமே சொல்லாமல் ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்க.
சரிங்க, ஃபோன்
நான் இப்போ வந்ததுக்கப்புறம் வீடியோ எடுத்து வச்சிருக்கீங்க.
ஆமாங்க,
இப்போ ஏதாவது பதில் சொல்லுங்கள். அமௌண்ட் ரெடி பண்ணி கட்டுங்க, ஏதாவது சொல்லுங்கள்.
ஸோ ரெடி பண்ணிக்கிறோம். இன்றைக்கி தான் டியூ டேட்டு, கட்டிடுறோம், இன்றைக்கி கட்டிடுறோம்.
சரி, நான் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகிறத நான் சொல்கிறேன்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.